ஹலோ வீவர்ஸ், 100 வருடத்திற்கு பிறகு மீண்டும் சூதகாலம் என்று சொல்லக்கூடிய ஆபத்தான சந்திர கிரகணமானது நாளைய தினத்துல வரப்போகிறது. நாளைய நாள் ஒரு குறிப்பிட்ட 4 மணி நேரம் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அதுலேயும் அந்த 4 மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட 10 நிமிடம் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யவே கூடாதுங்க. அப்படி அந்த கிரகண நேரத்தில் நாம் அதற்கு பதிலாக வேறு ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு வரலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கட்டாயமாக இந்த ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா நம்ம மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வரணுங்க. இதன் மூலமாக நமக்கு கிரகண தோஷங்கள் ஏதாவது ஏற்பட இருந்தால் அந்த தோஷத்துடைய பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிடுங்க. அப்படி நமக்கு சூத காலமாக வருகின்ற அந்த 4 மணி நேரமானது எப்போது வருது, அந்த நேரத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும், எந்த ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுத்தா நமக்கு கிரகண தோஷமானது ஏற்படாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 25/3/2024 நாளைய நாள் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அன்று பௌர்ணமி திதியோடு இந்த ஒரு கிரகணமும் பார்த்தீங்கன்னா வரப்போகிறது. இந்த முறை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கிரகணம் மட்டும் வரப்போவது கிடையாதுங்க. இந்த ஒரு கிரகண நாளிலேயே ஹோலி பண்டிகையும் பங்குனி உத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு நன்னாளில் இந்த ஒரு அசுபமான சந்திர கிரகணமும் ஏற்பட போகுதுங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா கிரகணமானது பல்வேறு விதமான தாக்கங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கெட்ட விஷயத்தை நமக்கு அடுத்தடுத்து ஏற்படுத்தும். கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 2019 இறுதியில சூரிய கிரகணம் நடந்தபோது இதன் விளைவாக உலகத்துல ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே 2020 உலகமே பார்த்தீங்கன்னா ஸ்தம்பித்து நிற்கக்கூடிய வகையில் வைரஸ் தொற்று ஏற்பட்டு ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்து இருந்துச்சு. அது மட்டும் கிடையாதுங்க, கடந்த 2023 கூட கிரகணம் ஏற்பட்ட போது அந்த நாளிலேயே, அதாவது கிரகணம் காலையில் நடக்குதுன்னா அந்த நாளுடைய இரவு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிலநடுக்கமானது ஏற்பட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கிரகணம் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு விதமான பயமும் பார்த்தீங்கன்னா வந்துடுதுங்க. எனவே தான் இந்த கிரகணத்தின் மூலமாக இந்த ஒரு கிரகண தோஷங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் தான் ஒரு சில விஷயங்களை கிரகண நேரத்தில் செய்யணுங்க. சரிங்க, இந்த ஒரு சந்திர கிரகணம் நாளைய தினத்தில் எப்போதுங்க ஆரம்பிக்குது, எந்த அந்த 4 மணி நேரம் நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகணமானது பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலை 10:23 மணிக்கு தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது இருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் முழுமையாக சொல்லணும்னா 10:30 மணிக்கு ஆரம்பித்து 4:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது நீடிக்க போகுதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நேர காலம் தான், அதாவது இந்த கிரகணம் நிகழக்கூடிய இந்த நேர காலத்தை தான் சூத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிரகணம் ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இருந்தே பார்த்தீங்கன்னா கெட்ட நேரம் என்று சொல்லக்கூடிய சூத காலமானது பார்த்தீங்கன்னா ஆரம்பமாகி விட்டுருங்க. எனவே தான் கிரகண நேரத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யவே கூடாதுங்க. எனவே கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்துட்டு தலையில் அருகம்புல்லை வைத்து நம்ம குளித்துட்டு வரும்போது நமக்கு ஏதாவது கிரகண தோஷம் ஏற்பட்டு இருந்தால் அந்த தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நாளில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வருவதன் மூலமாக கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சர்க்கரை, பச்சரிசி, அதே போல் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த வித பொருளாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் மற்றவர்களுக்கு கோதுமை போன்ற பொருட்களை மற்றவர்களுக்கு ஒரு 2 பேருக்காவது நீங்கள் நாளைய தினத்தில் தியானமாக கொடுத்துட்டு வருவது, அதாவது தானமாக கொடுத்துட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகண தோஷம் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் அமைதியாக உங்களுடைய மனநிலையை கண்ட்ரோல் பண்ணிட்டு அமைதியாக உட்கார்ந்து எந்தவித சிந்தனையிலையும் இல்லாமல் இறை சிந்தனையில் மட்டுமே இருங்க. அதாவது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான இஷ்ட தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்துடைய திருநாமத்தை, திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாயால் உச்சரித்து கொண்டு இருங்க. ஒரு 10 நிமிஷமாவது இந்த கிரகண நேரத்தில் நீங்கள் உச்சரிங்க அந்த திருமந்திரத்தை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாட்களில் நீங்கள் கடவுளுடைய திருநாமத்தை சொல்லி நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சிறப்பை காட்டிலும் 100 மடங்கு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு பலனானது கிடைக்குங்க. எந்த அளவுக்கு 100 மடங்கு எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால தான் கிரகண நேரத்தில் மறக்காமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரிங்க அப்படின்னு சொல்கிறேங்க. சிவன் பிடித்து இருந்தால் ஓம் சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிங்க. விநாயகராக இருந்தால் ஓம் கம் கணபதியே நமக, முருகனாக இருந்தால் ஓம் சரவணபவனே நமக, பெருமாளாக இருந்தால் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படின்னு நீங்கள் உச்சரித்துட்டு வாங்க. இப்படி உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வத்துடைய ஒரு திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம், ஒரு 10 நிமிஷமாவது, அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷமாவது அந்த திருமந்திரத்தை தொடர்ந்து அந்த கிரகண நேரத்தில் உச்சரித்து கொண்டே இருங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா அளவற்ற பலனானது உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கிரகண தோஷம் ஏற்பட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஏன்னா 12 ராசிக்காரர்களுக்குமே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது கொடுக்க கொடுங்க. ஸோ அதில் நீங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ராசியாக கட்டாயமாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் கட்டாயமாக இது போன்று வழிபாடு செய்துக்கோங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வெளியே போவதை தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே போவாதீங்க. அப்படி போவதன் மூலமாக உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சில பாதிப்புகளானது ஏற்படுங்க. காரணம் என்னன்னா, கிரகண நேரத்தில் வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுகளானது அதீதமான தாக்கத்தையும் கொண்டதாக இருக்குங்க, அசுர தாக்கத்தை கொண்டதாக இருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு கதிர்வீச்சு நம்முடைய தோல் மேலே படும்போது தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்குங்க. அதனால தான் கிரகண நேரத்தில் வெளியே போகாதீங்க. அதே போல் அந்த கதிர்வீச்சுக்கள் கர்ப்பிணி பெண்கள் மீது படும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சில பாதிப்புகளை கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, கிரகணம் எந்த அளவுக்கு வீரியமிக்கது அப்படின்னா, கோவில் இருக்குது பார்த்தீங்களா, கோவிலுடைய கருவறையே கிரகண நேரத்தில் மூடப்பட்டு இருக்கும். காரணம் என்னன்னா, கிரகணம் அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றலை பரப்பக்கூடிய ஒன்று. இந்த எதிர்மறை ஆற்றல்கள் கோவில் மேலே சூழக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் கோவிலுடைய கருவறை மூடப்பட்டு இருக்கும். கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு மீண்டும் கருவறையை சுத்தப்படுத்திய பிறகு தான் அந்த கடவுளுக்கு பூஜையே பார்த்தீங்கன்னா நடத்தப்படுங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் அப்படிங்கிறது ஒரு வீரியமிக்கதாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. எனவே தான் 100 வருடத்திற்கு பிறகு இந்த ஒரு ஆபத்தான சந்திர கிரகணமானது நாளைய தினத்தில் வரப்போகிறது. இந்த ஆபத்தில் இருந்து தப்பிப்பதற்கு மறக்காம பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு 3 மணிக்கு மேலே வந்து நீங்கள் பச்சரிசி, சர்க்கரை போன்ற பால் போன்ற பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்துடுங்க. அதே நேரம் கிரகண நேரத்தில், அதாவது சரியாக 10:30 மணியில இருந்து 3 மணி வரையிலான இந்த நேரத்தில் ஒரு 5 நிமிஷமாவது உட்காந்து உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்துடைய திருநாமத்தை உச்சரிங்க. மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாளில் நீங்கள் உச்சரிக்கும் போது 100 மடங்கு எக்ஸ்ட்ராவாக பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. இந்த ஒரு அருமையான விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பலருக்குமே நாளைக்கு கிரகணம் ஏற்பட போகுது, இப்படியெல்லாம் நம்ம நடந்துக்கணும், இல்லை என்றால் நமக்கு கிரகண தோஷம் ஏற்பட்டுரும் அப்படிங்கிற விஷயமானது தெரியாமல் இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் தெரிந்து கொள்ளட்டும். மேலும் சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே பூமி நேர்கோட்டில் வரும்போது தான் சந்திர கிரகணமானது ஏற்படுங்க. இது நம்ம சின்ன வயசுல இருந்தே படிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த விஷயம் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கோங்க. தற்போது பார்த்தீங்கன்னா 100 வருடத்திற்கு பிறகு இந்த கிரகணமானது மீன ராசியில நிழல் கிரகமான ராகுவுடன் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில அவர்களுக்கு நேர் எதிரே சத்தமா ஸ்தானத்துல கன்னி ராசியில கேதுவுடன் சந்திரனும் சேர இருக்காரு. இதனால தான் சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு நிகழ்வானது நாளைக்கு காலையில 10:30 மணிக்கு தொடங்கி மாலை நேரம் 4:39 மணிக்கு பார்த்தீங்கன்னா முடிவடையுது. இந்திய நேரத்தின்படி இந்த ஒரு சந்திர கிரகணமானது பகல் பொழுதுல ஏற்படுவதால இதனை இந்தியாவில் நம்மளால் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, இந்த கிரகணத்தை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆசியா, தென்மேற்கு ஐரோப்பியா, கிழக்கு ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், வட துருவம் மற்றும் தென் துருவம், தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல் உள்ளிட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தை நம்ம தாராளமாக பார்க்க முடியுங்க.
எனவே இந்த கிரகணம் ஏற்படுவதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு விடுங்க. அதே போல் கிரகண நேரத்தில் எந்தவித நல்ல விஷயங்களையும் செய்யாதுங்க, அது நமக்கு நல்ல பலனை கொடுக்காது. கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கத்தி, ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பார்த்தீங்கன்னா பயன்படுத்த வேண்டாங்க. அதே போல் கர்ப்பிணி பெண்கள் முடிந்த அளவுக்கு வெளியே வராதிங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.